குரலின் மனம் பாடும் குயிலின் இசை பாடும், குரலின் மனம் பாடும் குயிலின் இசை பாடும், கோலமா மயில்கள் ஆடும் நடை போடும்,
கோலமா மயில்கள் ஆடும் நடை போடும்,
கோலமா மயில்கள் ஆடும் நடை போடும், வள்ளுவன் என்னும் மலர் சோலையிலே.
வள்ளுவன் என்னும் மலர் சோலையிலே, வள்ளுவன் என்னும் மலர் சோலையிலே, சோலையிலே, சோலையிலே.
சுவைத்தேனை உண்டு சுருதி மீண்டும் வந்து சோபித இதழ் உண்டு ஆடும் மயில்கள் கண்டு. சுவைத்தேனை உண்டு சுருதி மீண்டும் வந்து சோபித இதழ் உண்டு ஆடும் மயில்கள் கண்டு. தேனவி துழலுண்டு தப்பிடும் வள்ளுவன் ஒப்பற்ற கண்டு தப்பிடும் வள்ளுவன் ஒப்பற்றது கண்டு தப்பிடும் வள்ளுவன் ஒப்பற்றது கண்டு இணைந்தமிழ் குரல் உயர்ந்திடமே வள்ளுவன் என்னும் மலர் சோலையிலே.
வணக்கம். பொறுப்பிலே பிறந்த தன்னன் புகழிலே கிடந்த சங்க திருப்பிலே இருந்த வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மறுப்பிலே பயின்ற பாவை என் மருங்கிலே வளர்கின்றாள் என்று அமிழ்தினும் இனிதான செந்தமிழுக்கு சிறப்பாயிரம் கூறி சிறக்க வைத்த அறிஞர்கள் மரபில் தோன்றிய என் உயிருக்கும் மேலான பெரியோர்களே, அன்பர்களே, நண்பர்களே, நாடகக்கலா ரசிகர்களே, கற்க கதடர கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. நான் அந்த அளவிற்கு படித்தவனோ அல்லது பட்டம் பெற்றவனோ கிடையாது. ஏனோ சின்னவன், சிற்றறிவு பெற்றவன். வேடமிட்டு பண்பாடி நாடகத்தில் நடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தினாலும் அதனால் எழுந்த துணிவினாலும் கதையின் ஒரு அங்கமாக பொறுப்பேற்று இந்த அரங்கமேற துணிவு கொண்டு நான் பேசும் பேச்சிலும் பாடும் பாட்டிலோ குற்றம் இருக்காது, குறை காண முடியாது என்று சொல்வதற்கு என் உள்ளத்திற்கு திராணி இல்லை. குற்றம் இருக்கத்தான் செய்யும், குறைகள் தென்படத்தான் செய்யும். அதற்காக என் மீது குறைபட்டுக் கொள்ளாமல் செல்லுமதமூட்டி உரை திருத்தி வளர்த்தெடுத்தோர் கிள்ளை குளர்வழி கேட்டு மகிழ்வது போல் என்னை பாவித்து குற்றம் களைந்து குணமதை நாடி அமைதியை கடைபிடித்து அவையின் மரபை காத்துக் கொடுத்தீர்களே. ஆனால் என்னால் அறியப்பட்ட கலை திறன்களை என் சகாக்களின் உறுதுணையோடு ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் உங்கள் முன்பு சமர்ப்பித்து நற்பெயர் எடுப்பேன் என்கின்ற நன்னம்பிக்கையோடு கதைக்கு செல்லுகின்றேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். முருகா, உன்னை நான் முத்தமிழில் பாட வந்தேன். முதிராத வயது முதல் உனையே நான் பாடி நின்றேன், உனையே நான் பாடி நின்றேன், உனையே நான் பாடி நின்றேன். முருகா, உன்னை நான் முத்தமிழில் பாட வந்தேன். முருகா, உன்னை நான் முத்தமிழில் பாட வந்தேன். முதிராத வயது முதல் உனையே நான் பாடி நின்றேன், உனையே நான் பாடி நின்றேன். உருகாத என் மனதை ஒரு இடமே நீ வைத்தாய், உருகாத என் மனதை ஒரு இடமே நீ வைத்தாய். உன்னருளை பெறவே தினம் இத்தினமே பாடி நின்றேன். உன்னருளை பெறவே தினமும் இத்தினமே பாடி நின்றேன். முருகா உன்னை நான் முத்தமிழ் பாட வந்தேன். தேவா நான் உன்னை நினைத்தால் தேனும் பாலும் இனிப்பதில்லை. தேவா நான் உன்னை நிற்றாய், தேவா நான் உன்னை நினைத்தால் தேனும் பாலும் இனிப்பதில்லை. தென்பழனி ஒன்றே வேறு திசைகள் யாவும் தெரிவதில்லை. தென்பழனி ஒன்றே வேறு திசைகள் யாவும் தெரிவதில்லை. பூவாத உன் அழகு ஒரு மதுமே தெரிவதில்லை. பூவாத உன் அழகை முழுவதுமே தெரிவதில்லை. முத்தான தமிழை பெறவே வித்தாக பாடி நின்றேன். முத்தான தமிழை பெறவே வித்தாக பாடி நின்றேன். முருகா உன்னை நான் முத்தமிழில் பாட வந்தேன். போகிறாத வயது முதல் உன்னையே நான் பாடி நின்றேன். உன்னையே நான் பாடி நின்றேன். உன்னையே நான் பாடி நின்றேன். வேஷத்து நண்பருக்குல்ல. சண்முகம் கணேசன் நண்பர் அவர்கள் ஓடுகின்ற வண்டி ஓட என்ற பாடல் கேட்டிருக்கிறார்கள். தெய்வேந்திரம் என்று ஓடி ஓடி சரி பாடுகிறேன்.
அதுவும் பாடுவீங்களா?
கேட்கிறார்கள்.
திண்டுக்கல் திண்டுக்கல் நாடகம் சங்க தலைவரும் ராஜன் நிலக்கோட்டை ராஜேந்திரமான ஆர் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்துகிறது.
கீழே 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 இறங்குங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கும் மைத்துனர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
ஏய் பெருமாளே, பேசாம பாடு பெருமாள், இன்னும் விடியல.
ஓடுகிற வண்டி ஓட, ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட,
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட
ஓடுகிற வண்டி ஓட. தேங்க மரம் காய்ப்பது தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வட்ட பொண்ணு கொலை பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வதும் காதல் தானே, பிரிப்பதும் பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி பரமா,
வெட்ட வெட்ட ஜெயிக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா.
கட்டழகி கேளம்மா காதல் கொடி நீயம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்னு ரெண்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. ஆண்டவன காதலித்த பாட்டினாது வீணாகி, காதலித்து மணந்ததற்கே மாமதுர கோவில் காட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு
கல்யாண பூக்கள் ஒன்று கண்ணீர் மிதக்குதம்மா.
கதை பண்ணி ஆண்டவே கண்ண மூட்டி ஆண்டவே கண்ண மூட்டி ஆடுறான்.
கதை ஆண்டவா
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னாகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓ. இந்திரன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம். தேவசபை 12 ஆண்டுகள் முடிந்து இன்று முதலாம் ஆண்டு தொடக்கம். தேவசபை கூட்ட வேண்டும். கூட்ட வேண்டும் என்றால் மாதளையை அழைத்து முழங்க வேண்டும். முழக்கங்கள் கொடுத்தால்தான் இந்திர சபை கூடும். மாதளியை அழைக்க வேண்டும் என்றால் மாதளிக்கு ஒரு ஓலை அனுப்ப வேண்டும்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் மேளத்திலே என் தேவி நடம் ஆடுகிறான். நாதஸ்வரம் ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடம் ஆடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே
ஆஹா ஆஹா ஆஹா.
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில், கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில், மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலே, மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலே, ஊராக வாழ்த்துரைக்கே ஊர்வலத்தில் வரும் பொழுதே,
ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுதும்
ஊரார்கள் வாழ்த்துரைக்கே ஊர்வலத்தில் வரும் பொழுது தேவன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறாள். தேவன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே
மைவதித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில், அவள் மைவதித்த கண்ணிரண்டும் மண் பார்க்கும் பாவனையில், கைப்பிடித்த நாயகனில் கட்டழகை கண்டு வர, கைப்பிடித்த நாயகனில் கட்டழகை கண்டு வர, மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலே,
மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலே
மெய் சிலிர்த்து முகம் சிவக்கும் மெல்லிடையால் கூந்தலிலே, தேவன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறாள். தேவன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறார். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே.